சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து யோகம் பெற்ற ஜாதகர்கள் யார் யார், சரிங்களா? யோகம் பெற்ற ஜாதகர்கள் யார் யார், யோக ஜாதகம் எது அப்படிங்கிற இந்த வீடியோவோட தலைப்பு. அதாவது யோகமாக இருக்கிறதுக்கு அனைவருக்குமே விருப்பமாக தான் இருக்குது. அதிர்ஷ்டம், யோகம் இந்த மாதிரி எல்லாம் கிடச்சி தொடர்ந்து கிடச்சி யோகமான வாழ்க்கை வாழ்வதற்கு அனைவருக்குமே வந்து விருப்பமாக தான் இருக்குது. ஆனால் அனைவருக்குமே இது கிடைக்குமா அப்படிங்கன்னா அது வந்து இல்லை, சரிங்களா? அதிர்ஷ்டம், யோகம் அப்படிங்கிறது கர்ம வினைகளால், நம்மளோட சுய அமைப்புகளால், நமது பாரம்பரிய முன்னோர்களின் வினைகளால் சூழப்பட்டு நம்மளுக்கு ஒரு கொடுப்பினையாக வந்து அமைஞ்சிருக்கிறதா வந்து கர்மா, சரிங்களா? அதன்படி தான் வந்து ஜாதக அமைப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து அனைவருக்குமே இது வந்து கிடைக்கிறதில்ல. ஏன்னா அவங்கவுங்களோட வினைகளின்படி இது மாறுபாடுகள் இருக்கிறதுனால வந்து அனைவருக்குமே இது சாத்தியம் இல்லை, சரிங்களா? ஆனால் இது சாத்தியமாக இருந்தது அப்படின்னா, அந்த கர்மா வந்து நற்கர்மாவாக இருந்து சாத்தியமாக இருந்தது அப்படின்னா யோகம் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் வந்து வெளிப்படும், சரிங்களா? அதுதான் வந்து யோக ஜாதகம் அப்படிங்கிறது. இந்த யோக ஜாதகத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஜோசியர்களுக்கு, புலமை பெற்ற ஜோசியர்களுக்கு அனைவருக்குமே தெரியும். அதை பார்த்தாலே வந்து யோக இது இந்த ஜாதகம் யோக ஜாதகமா அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க, சரிங்களா? அதாவது வந்து திரிகோணங்கள் அப்படிங்கிறது வந்து 1, 5, 9 ஸ்தலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து அதிர்ஷ்டஸ்தானங்கள், இதுதான் வந்து கொடுப்பினை அப்படிங்கிறது, சரிங்களா? இது வந்து முக்கியமான உயிர் சங்கிலி. 1, 5, 9 அப்படிங்கிறத வந்து உயிர் சங்கிலி, சரிங்களா? பாரம்பரிய சங்கிலி தொடர். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசம் அப்படின்னா வந்து அதுக்கடுத்து வந்து சிம்மம், சிம்மம் அப்படின்னா தனுசு, சரிங்களா? இது வந்து 1, 5, 9 வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு ரிஷபம், கன்னி, மகரம், சரிங்களா? ரிஷபம், கன்னி, மகரம் அப்படிங்கிறது இது ஒரு திரிகோணஸ்தானம், சரிங்களா? அடுத்தது மிதுனம், துலாம், கும்பம் அப்படிங்கிறது வந்து இது ஒரு திரிகோணஸ்தானம், சரிங்களா? அதுக்கடுத்து கடகம், விருச்சிகம், மீனம் அப்படிங்கிறது இது மூணு வந்து ஒரு திரிகோணஸ்தானம், சரிங்களா? இந்த திரிகோணஸ்தானாதிபதிகள் வந்து ஒருவருக்கொருவர் நண்பர்களாக தான் இருப்பாங்க, சரிங்களா? ஒருவருக்கொருவர் வந்து நண்பர்கள். ஆதிபத்தியங்கள் லக்னப்படி ஆதிபத்தியங்கள் வந்து ஒன்று வந்து நட்பாக இருக்குது, ஒன்று வந்து பகையாக இருந்தாலுமே இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்க காரக ரீதிய நண்பர்கள், சரிங்களா? அதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது மேசம் அப்படின்னா நெருப்பு, சிம்மம் அப்படின்னா நெருப்பு, தனுசு அப்படின்னாலும் நெருப்பு, சரிங்களா? ரிஷபம் அப்படின்னா வந்து நிலம்.
கன்னி அப்படின்னாலும் நிலம், மகரம் அப்படின்னாலும் நிலம். சரிங்க, நிலராசி. அடுத்தது மிதுனம் காற்று, துலாம் காற்று, கும்பம் காற்று ராசி. சரிங்களா? கடகம் நீர், விருச்சிகம் நீர் ராசி, மீனம் அப்படிங்கிறது நீர் ராசி. இதோட தன்மைகள் வந்து ஒத்து வரும். இதோட அதிபதிகளும் வந்து ஒருவருக்கு ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. அதனால் வந்து இந்த திரிகோணங்கள் அப்படிங்கிறது வலுப்பெற்ற ஜாதகர்கள் வந்து முதல் நிலை யோக ஜாதகர்கள். சரிங்களா? இந்த திரிகோணாதிபதிகள் கெடாமல் நல்ல ஸ்தானங்களில் இருந்து இருக்கும்போது இது இயற்கையாகவே வந்து கொடுப்பினை உள்ள அதிர்ஷ்டமான ஜாதகமாக வந்து இருக்கும். யோக ஜாதகமாக இருக்குது, முதல் தரமான யோக ஜாதகமாக இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா கேந்திரம். கேந்திரம் அப்படிங்கிறது வந்து பில்லர்கள். திரிகோணம் அப்படின்னா கூரை. சரிங்களா? கேந்திரம் அப்படின்னா பில்லர்கள், 4 பில்லர்கள், தூண்கள், 4 தூண்கள் அப்படிங்கிறது கேந்திரம். சரிங்களா? கேந்திரம் அப்படிங்கிறது வந்து இதுவும் அப்படி தான். இது வந்து முயற்சி. அதாவது திரிகோணம் அப்படிங்கிறது வந்து கொடுப்பினை, அதிர்ஷ்டம், அதாவது நம்மளுக்கு வாங்கி வந்த வரம் அப்படிங்கிறது திரிகோணம். கேந்திரம் அப்படிங்கிறது வந்து தன் முயற்சியால் வந்து வெல்லக்கூடியது. சரிங்களா? கேந்திரம் அப்படிங்கிறது தன் முயற்சியால் வந்து வெல்லக்கூடியது. என்னதான் அதிர்ஷ்டமாக இருந்தாலுமே திறமை இல்லைன்னா வந்து அது வந்து நம்மளுக்கு அது பயன்படுத்திக்க முடியாது. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எந்த நேரத்துலையுமே வந்து பின்புலத்தில் இயங்காது. தன் திறமையின் மூலம் தான் அந்த அதிர்ஷ்டத்தையும் நம்ம வந்து கை வர பெற்றுக்க முடியும். சரிங்களா? அதுக்கு இந்த கேந்திர ஸ்தானங்கள் நல்லா இருக்கணும். சரிங்களா? கேந்திர ஸ்தானங்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். இது வந்து இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலையில் வந்து என்னதான் யோக ஜாதகங்கள், யோக அமைப்புகள் இருந்தாலுமே அதை அனுபவிக்கக்கூடிய தசைகள் வந்து வரணும். அப்போ தான் வந்து இது நம்ம வந்து கைவர பெற முடியும். சரிங்களா? இது வந்து மூன்றாம் நிலையான யோக ஜாதக நிலைகளில் இது வந்து மூன்றாம் நிலை. மூன்றாம் நிலை விதி, அதாவது தசை வருவது, உரிய வயதில் தசை வருவது. சரிங்களா? ஒரு 25 to 55, அதிகபட்சம் 60. சரிங்களா? அதிகபட்சமாக 25லிருந்து 60 வயசு வரைக்கும் ஒரு 35 வருடங்கள் வந்து லக்னாதிபதி நண்பர்கள் தசை வருவது. சரிங்களா? அந்த திரிகோண கேந்திர அதிபதிகளோட தசைகள் வருவது. சரிங்களா? இதுக்கெல்லாம் தான் வந்து யோக ஜாதகம் அப்படிங்கிறது. சரிங்களா? யோக ஜாதகங்கள் வந்து திரிகோணம், கேந்திரம் நல்லா வலுப்பெற்று இருக்கிறது. லக்ன சுபர்களோட தசை வருவது, லக்ன நண்பர்களோட தசை வருவது, யோகாதிபதிகளோட தசை வருவது, உரிய வயதில் அந்த திசை வந்து வருவது தான் வந்து யோக ஜாதகத்தில் முக்கியமான விதிகள். சரிங்களா? இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்துடலாம். சரிங்களா? உதாரணம் பார்க்கலாம். அதாவது வந்து கடக லக்னம், சரிங்களா? ஒரு நீர், அதாவது 12 ராசிகளில் வந்து 9 நவகிரகங்கள். அந்த 9 நவகிரகங்கள் வந்து ரெண்டாக பிரித்து வந்து அருளணி பொருளணி அப்படின்னு சொல்லி இருக்குது, சரிங்களா? அருளணிக்கு குரு தலைவர், பொருளணிக்கு சுக்கிரன் தலைவர், சரிங்களா? இது வந்து அருளணி லக்னம். கடகம் அப்படிங்கிறது அருளணி லக்னம், சரிங்களா? அருளணி லக்னம், அந்த கடக லக்னம் கடக ராசி, சரிங்களா? கடக லக்னம் கடக ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். உதாரணமாக பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து லக்னாதிபதி சந்திரன் லக்னத்திலேயே இருக்கார். லக்னாதிபதி ராசியாதிபதி சந்திரன் வந்து லக்னத்திலே இருக்கார். லக்னத்திலே குரு உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. லக்னத்திலே குரு உச்சமாக இருக்கார். சூரியன் வந்து மேசத்தில் உச்சமாக இருக்கார். செவ்வாய் வந்து இவங்களோட, அதாவது இவங்களோட நட்பு கிரகங்கள், சரிங்களா? இந்த லக்னத்தோட நட்பு கிரகங்கள். செவ்வாய் வந்து நல்லா வலுவாக இருக்கார், சரிங்களா? இருந்தார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம் அப்படின்னா வந்து சனி தசை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? சனி தசை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகு. சனி தசை ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 19 வருடம், 19 வருடம். நெக்ஸ்ட் வந்து புதன் தசை 17 வருஷம், சரிங்களா? 36 வருடம், 36 வருடங்கள் வந்து அவயோக தசை, சரிங்களா? லக்ன எதிரியோட தசை. அடுத்து கே தசை ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. ராகு கேதுக்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? ராகு கேதுக்கள் வந்து அது பச்சோந்தி கிரகங்கள், அது எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, எந்தெந்த தொடர்புகள் பெறுவதோ அதற்கேற்ற செயல்படும் அப்படிங்கிறனால அதில் வந்து ஒரு கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். அது வந்து ஒரு மீடியமாக வந்து இருக்குது இந்த லக்னத்துக்கு, சரிங்களா? கே தசை ஒரு மீடியமாக இருக்குது. நெக்ஸ்ட் வரைக்கும் சுக்கிரன் தசை 20 வருஷம், 36 டு 56 வருடம், 56 வருடங்கள் வந்து பிறந்தது முதல் 56 வருடங்கள் வந்து அவயோக தசைகள் வரும்போது இது வந்து யோகமில்லாத ஜாதகம். அதாவது இந்த லக்னாதிபதி வலுவாக வந்து லக்னத்துக்கு இருக்கார், மற்ற லக்ன சுபர்கள் அனைவருமே வந்து வலுவாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட தசைகள் வரவில்லை என்றால் அது பிரயோஜனம் இல்லை. அதுதான் இந்த உதாரணம், சரிங்களா? அடுத்தது இதே வந்து கடகராசி மேச லக்னம், சாரி மகர லக்னம்னு வச்சுக்கலாம். மகர லக்னமாக இருந்தது அப்படின்னா மகர லக்னத்துக்கு வந்து இதே சனி தசை வருவது வந்து சிறப்பு, சரிங்களா? சனி தசை, நெக்ஸ்ட் புதன் தசை, அதுக்கடுத்து கே தசை ஒரு மீடியமாக இருக்குது. அப்புறம் சுக்கிர தசை 20 வருஷம் யோகமாக இருக்குது. இது வந்து 56 வருடங்களும் யோகமாக இருக்குது. அதாவது ஒரே லக்னம், அதாவது லக்னங்கள் வந்து கடக லக்னம் மகர லக்னம் அப்படிங்கிறனால இது வந்து லக்ன மாறுபாடுகள் இருக்குது. அதாவது அசுரணி லக்னம் அப்படிங்கிறது வந்து மகரம், பொருள் அதாவது தேவானி லக்னம் அப்படிங்கிறது வந்து கடகம், சரிங்களா? இந்த ரெண்டு லக்னத்துக்குமே வந்து ராசி ஒன்று தான், ராசி ஒன்று தான். ஆனால் வந்து அந்த இது மாறுபடுது பார்த்தீங்களா? அந்த யோகாதிபதிகள் அந்த ஒரே லக்ன சுபர்களோட தசை வரும்போது வந்து யோகத்தை செய்யுது, லக்ன அவயோக தசை வரும்போது பாதகத்தை செய்யுது, சரிங்களா? இதை வந்து எடுத்துக்காட்டு, சரிங்களா?
யோக திசைகள் அப்படிங்கிறது வந்து வரிசையாக 35 வருடமாக வந்து வருவது, 35 டு அதாவது 30 டு 35 வருடங்கள் வருவது யோக தசைகள். சரிங்களா? இதை வந்து உதாரணம். அதுக்கடுத்த வந்து ஒரு சூட்சம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ கன்னி லக்னம் எடுத்துக்கிட்டால் கன்னி லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் 7ல உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கன்னி லக்னத்துக்கு வந்து சுக்கிர தசை வரும்போது மிகுந்த யோகங்கள் செய்யும். சரிங்களா? துலா லக்னத்துக்குமே லக்னாதிபதி அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து நன்மை செய்வார். 8க்குரியவராக இருந்தாலுமே துலா லக்னத்துக்கு 6ல் வந்து உச்சம் அடையும் போது அந்த 6இல் உள்ள நன்மைகள், 8இல் உள்ள நன்மைகள் அப்படிங்கிற இந்த லக்னத்துக்கு வந்து கொடுப்பார். சரிங்களா? சுக்கிரன் ஏன்னா லக்னாதிபதி. அடுத்து மகரத்துக்குமே வந்து அவர் நல்லது செய்வார் சுக்கிரன். சரிங்களா? ஏன்னா லக்ன சுபர், நல்ல ஆதிபத்தியத்துக்குரியவர், அதனால நன்மைகள் செய்வார். கும்பத்துக்கு வந்து அவர் லக்ன சுபர், ஒரு பாதக ஒரு ஸ்தானத்துக்கு ஒரு அதிபதியாக வந்தாலுமே ஆனால் வந்து அவர் பெரிய தீமைகள் எப்படி செஞ்சிட மாட்டார் சுக்கிரன் உச்சம் வரும்போது கும்ப லக்னத்துக்கு. சரிங்களா? அதே மாதிரி மீன் லக்னத்துக்கு சுக்கிர தசை வந்தால் பிரயோஜனம் இல்லை. மீன லக்னத்துக்கு சுக்கிரன் உச்சமாக இருந்து அந்த தசை வரும்போது பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா 3 8க்குரியவர், அவரோட திசைகள் வந்து யோகத்தை செய்யாது. ஆனால் இதில் உள்ள சூட்சம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் வந்து அதாவது சுக்கிரன் வந்து லக்ன எதிரியாக இருந்தாலுமே 3 8க்குரியவராக இருந்தாலுமே கெட்ட ஆதிபத்தியங்களுக்குரியவராக இருந்தாலுமே அவர் நன்மை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்னா அது வந்து இது யோக ஜாதகமாக வந்துடும். சரி, நன்மை செய்தாக வேண்டிய கட்டாயம். ஏன்னா பூரட்டாதியில் 4ஆம் பாதத்தில் இருந்தார் அப்படின்னா குருவார் நட்சத்திரம் அது மீனத்தில் 4ஆம் பாதத்தில் இருந்தார்னா அவர் மீனத்தில் இருப்பார். மீனத்தில் வந்து 4ஆம் பாதம் மட்டும் மீனத்தில் வரும். சரிங்களா? 1 2 3 கும்பத்தில் வந்துடும். 4ஆம் பாதம் அப்படிங்கிறது வந்து மீனத்தில் வரும். அதனால் வந்து லக்னாதிபதியோட சாரத்தில் நிற்கும் போது லக்னாதிபதியை போல் மாறி செயல்படுவார் சுக்கிரன். லக்னாதிபதியோடு மாறி உச்ச வலுவில் வந்து அதனோட காரகத்தை வந்து கொடுப்பார். 3 8இல் உள்ள நன்மையான ஆதிபத்திய பலன்களை வந்து கொடுப்பார். சரிங்களா? இதுதான் வந்து ஒருத்தரோட சூட்சுமம். இதுக்கெல்லாம் தான் வந்து யோக ஜாதகத்தில் வரக்கூடிய விதிகள். சரிங்களா? ஓகேங்க மேடம், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன். கடந்த வீடியோவில் வந்து சாபம் பெற்ற ஜாதகர்கள் யார் யார் அப்படின்னு விளக்கியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து யோகம் பெற்ற ஜாதகர்கள் நான் விளக்கியிருக்கிறேன். சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை தெரிவிங்க. கீழே இருக்கிற கன்சல்டேஷன், என்னோடய கன்சல்டேஷன் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க மேடம், நன்றிங்க.